நம் தேவனாகிய இயேசு கிறிஸ்துவினால் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் சந்தோஷமும் உண்டாவதாக. இன்றைக்கும் கிருபையை குறித்து தான் பார்க்க போறோம். கிருபையானது நம்முடைய வாழ்க்கையில மிகவும் அவசியமாக இருக்கு. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மனுஷகுமாரனா இந்த பூமியில பிறந்த போது ஞானத்திலும் வளர்த்தியிலும் தேவ கிருபையிலும் மனிதர் தயவிலும் விருத்தி அடைந்தார்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்படியாக தேவனுடைய கிருபை இல்லாம நம்மால எதையும் செய்ய முடியாது. அவர் நமக்கு அருளி செய்கிற கிருபைனால நாம நிர்மூலமாகாம இருக்கோங்கிறத வேத வசனங்களும் நமக்கு சொல்லுது. அப்படியான கிருபைய நாம மனம் திரும்பி தேவனை நோக்கி பார்த்து ஜெபம் பண்ணி அவர் மீது அன்பு கூர்ந்து அவருடைய கற்பனைகளை கை கொள்ளும் போது பெற்றுக்கொள்கிறோங்கிறத பார்த்திருக்கிறோம். அதற்கும் மேலாக தேவனுடைய கிருபைய அனுதினமும் பெற்றுக்கொள்ள நாம என்ன செய்யலாங்கிறத இன்றைக்கான வேத பகுதிகளில் பார்க்கலாம். அதற்குரிய வேத வசனம் சங்கீதம் நூத்தி நாற்பத்தி மூன்றாவது அதிகாரம் வசனம் எட்டு. Psalms chapter one forty three verse eight. அதிகாலையில் உமது கிருபையை கேட்க பண்ணும், உம்மை நம்பியிருக்கிறேன். நான் நடக்க வேண்டிய வழியை எனக்கு காண்பியும், உம்மிடத்தில் என் ஆத்துமாவை உயர்த்துகிறேன். இந்த வார்த்தைகளை தாவீது ராஜா தன்னுடைய சங்கீதத்துல எழுதியிருக்கிறாரு. தாவீது ராஜா தேவனுடைய இருதயத்துக்கு ஏற்றவராக இருந்தாரு. அப்படியாக தேவனை உணர்ந்து கொண்ட அவர் என்ன கேட்கிறாரு? அதிகாலையில் உமது கிருபையை கேட்க பண்ணும். அவர் இங்க குறிப்பிட்டிருக்கப்படி அதிகாலையில தேவனுடைய கிருபைய நாம பெற்றுக்கொள்ள முடியும். அந்தப்படியாகவே வேதத்தில் உள்ள பரிசுத்தவான்கள் அநேகர் அதிகாலையில எழும்பி தேவனை நோக்கி பார்த்திருக்கிறாங்க. சங்கீதம் தொண்ணூறாவது அதிகாரத்தை மோசே எழுதியிருக்கிறாரு. அந்த சங்கீதத்துடைய துவக்கத்துல தேவனுடைய மனிதனாகிய மோசேயின் ஜெபம்னு சொல்லப்பட்டிருக்கும். அந்த ஜெபத்துல மோசே என்ன கேட்டிருக்கிறாருன்னு பதினான்காவது வசனத்தை பார்த்தோம்னா, நாங்கள் எங்கள் வாழ்நாளெல்லாம் களி கூர்ந்து மகிழும்படி காலையிலே எங்களை உமது கிருபையால் திருப்தியாக்கும். அப்படியாக வாழ்நாளெல்லாம் நாம களி கூர்ந்து மகிழும்படியாக காலையில எங்களை உமது கிருபையால திருப்தியாக்கும்னு சொல்லி ஜெபிக்கிறாரு. அந்தப்படியாக காலை வேளையில தேவன் தன்னுடைய கிருபைய நமக்கு தந்தருளுபவராக இருக்கிறாரு. ஏன்னா அதிகாலையில தேவனுடைய இரக்கங்களுக்கு முடிவில்லைங்கிறத வசனமே சொல்லுது. புலம்பல் மூன்றாவது அதிகாரம் இருபத்தி ரெண்டு மற்றும் இருபத்தி மூன்றாவது வசனத்தை பார்த்தோம்னா, நாம் நிர்மூலமாகாதிருக்கிறது கர்த்தருடைய கிருபையே, அவருடைய இரக்கங்களுக்கு முடிவில்லை, அவைகள் காலைதோறும் புதியவைகள், உமது உண்மை பெரிதாயிருக்கிறது. இங்க சொல்லப்பட்டபடி காலைதோறும் அவருடைய கிருபையும் இரக்கமும் புதியவைகளாக நமக்காக கொடுக்கப்படுகிறதாக இருக்கு. அதை பெற்றுக்கொள்ள நாம என்ன செய்யணும்? அதிகாலையில இருட்டோட எழுந்து அவருடைய சமூகத்துல நம்மை ஒப்பு கொடுப்பவர்களாக இருக்கணும். நீதிமொழிகள் எட்டாவது அதிகாரம் பதினேழாவது வசனம் பின்பாதியில சொல்லப்பட்டிருக்கு, அதிகாலையில் என்னை தேடுகிறவர்கள் என்னை கண்டடைவார்கள். அந்தபடியாக காலை வேளையில தேவனை நாம தேடும் போது அவரை கண்டடைய முடியும்னு சொல்லிட்டு வசனம் தாமே நமக்கு தெளிவாக சொல்லுது.
அப்படியாக அதிகாலையில் அவருடைய கிருபையும் இரக்கமும் புதியவைகளாக இருக்கும்போது நாம அதை பெற்றுக்கொள்ள முடியும், அந்த கிருபையில நிலைநிற்க முடியும். அப்படியாகவே வேதாகம பரிசுத்தவான்கள் அதிகாலையில் அவரை தேடி அவருடைய கிருபையை பெற்றுக்கொண்டாங்க. நாம இந்த நாட்கள்ல என்ன செய்றோம்? அதிகாலையில் எழும்பி அவரை தேடுறோமா? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மனுஷகுமாரனா இந்த பூமியில பிறந்த போது இருட்டோடு எழுந்து போய் ஜெபம் செய்கிறவராக இருந்தாரு. ஒவ்வொரு நாள் காலையிலையும் தேவனோடு தனித்திருந்து ஜெபம் பண்ணாரு. தன்னுடைய சீஷர்களை பார்த்து ஒரு மணி நேரமாவது விழித்திருந்து ஜெபம் பண்ண கூடாதான்னு கேட்டாரு. அப்படியாக அதிகாலை ஜெபமானது நாம தேவனிடத்திலிருந்து புதிய கிருபையும் இரக்கத்தையும் பெற்றுக்கொள்ள வழியாக இருக்கிறது. அந்தப்படியான தேவ கிருபையில நிரம்பும் போது நாம தேவனுடைய வல்லமையை பெற்றுக்கொண்டு செயல்பட முடியும். இதை நாம அறிந்து கொண்டு ஒவ்வொரு நாள் அதிகாலையில எழும்பி அவருடைய சமூகத்துல நம்மை ஒப்பு கொடுத்து அவருடைய புதிய இரக்கத்தையும் கிருபையும் பெற்றுக்கொண்டு நம்மை பரிசுத்தப்படுத்திக் கொள்ளணும். ஏன்னா அவருடைய கிருபையே நமக்கு ரட்சிப்பை கொடுக்கிறது. அந்த ரட்சிப்பின் பாதையில நம்மை அனுதினமும் நடத்துவதற்கு நமக்கு இதுவே சிறந்த வழியாகும். ஏசாயா ஐம்பத்தி ஐந்தாவது அதிகாரம் ஆறாவது வசனம் சொல்லுது, கர்த்தரை கண்டடையத்தக்க சமயத்தில் அவரை தேடுங்கள், அவர் சமீபமாய் இருக்கையில் அவரை நோக்கி கூப்பிடுங்கள்னு. அந்தப்படியாக கர்த்தரை கண்டடையத்தக்க சமயம் எது? அதிகாலை. அந்த சமயத்துல எழும்பி அவரை நோக்கி பார்த்து அவரை தேடும் போது நிச்சயமாக நாம அவரை கண்டடைய முடியும். அவரிடத்திலிருந்து கிருபையும் இரக்கத்தையும் பெற்றுக்கொள்ள முடியும். அப்படியானவர்களாக நாம காணப்படணுங்கிறதே தேவனுடைய விருப்பமா இருக்கு. அதற்காகவே இந்த பகுதிகள் நமக்கு காண்பிக்கப்பட்டிருக்கு. அந்தப்படியாக நாம இன்னைக்கு பார்த்த பிரதான வசனத்துல சொல்லப்பட்டபடி அதிகாலையில எழுந்து அவருடைய கிருபையை நாம கேட்கணும், அவரையே நம்பி இருக்கணும். அப்போ நாம நடக்க வேண்டிய வழிய தேவன் நமக்கு காண்பி தருளுவாரு. அப்படியாக நம்முடைய ஆத்துமாவை அவரிடத்துல உயர்த்தி ஒப்பு கொடுக்கும் போது நம்மை வழிநடத்தும் தேவனாக அவர் இருப்பாரு. இதை உணர்வுள்ள இருதயத்தோடு பார்த்து அதிகாலையில எழும்பி அவரை நோக்கி பார்த்து அவருடைய கிருபையை கேட்போமா? கர்த்தாவே, தேவாதி தேவனே, உமக்கே இந்த வேளையில நன்றி செலுத்துகிறோம் ராஜா. அப்பா, அதிகாலை வேளையில உமது கிருபையை கேட்க பண்ணும்னு தாவீது ராஜா விண்ணப்பித்தது போல ஒவ்வொரு நாள் காலையில எழும்பி நாங்க உம்முடைய சமூகத்துல எங்களை ஒப்பு கொடுத்த உம்முடைய கிருபையும் இரக்கத்தையும் பெற்றுக்கொள்கிறவர்களாக இருக்கணும் ராஜா. ஆம் தகப்பனே, அதிகாலையில் என்னை தேடுகிறவன் என்னை கண்டடைகிறான்னு நீங்க உம்முடைய வசனத்துல சொல்லியிருக்கீங்க. அப்படி உம்மை கண்டடையத்தக்க சமயத்துல உம்மை தேடுபவர்களாகவும் நீர் சமீபமா இருக்கையில உம்மை நோக்கி கூப்பிடுபவர்களாகவும் நாங்க இருக்கணும் தகப்பனே. அப்படியாய் தேவனுடைய கிருபைய அனுதினமும் எங்கள் வாழ்க்கையில பெற்றுக்கொண்டு எங்களை பரிசுத்தப்படுத்திக் கொள்ள தேவரீர் எங்களை நடத்தியருளுங்க. அப்படியாக நீங்க எங்களை நடத்த போகிற தயவிற்காய் நன்றி. சகலவித துதி மகிமை கனம் யாவும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன்.